நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து வாகன எண்ணுக்குண்டான பலன் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன். இந்த நேரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைபர்களுக்கு உண்டான நேரங்க. ஸ்ரீதர் சார் வந்து நம்மக்கிட்ட கமெண்ட்டில் வந்து ஐம்பத்தி ஆறு எண்ணுக்குண்டான பலன் கேட்டிருக்கிறார். அவர் ஒரு நாலஞ்சு டைம் கமெண்ட் போட்டிருக்கிறாரு. அதனால் ஐம்பத்தாறுக்கு உண்டான பலன் நம்ம பார்ப்போம். ஐம்பத்தி ஆறு, இந்த ஐம்பத்தாறு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஒரு திடீர் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். ஒருத்தர் பயன்படுத்துகிறாரு அப்படின்னா அவருக்கு உயர் கல்வியை கொடுக்கும். அவங்க மனைவியும் படித்தவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த எண்ணெய் பயன்படுத்துகிறவங்க இப்போ ஒருத்தர் போய் ஒரு கம்பெனியில் சேருவார். அதே கம்பெனியில் இருபத்தஞ்சி வயசில் சேர்றாருன்னு வச்சுக்கோமே, அவங்க ரிட்டையர்ட் ஆகிற வரைக்குமே அதே கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வெளியே வந்துடுவார். அப்படியே ஒரு நிலையாக போயிடும். அதனால் இந்த எண்ணெய் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆவரேஜாக தான் வேலை செய்யும். இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம தகுதியை நம்ம வளர்த்துட்டே இருக்கணுங்க. வளர்த்துட்டே இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். இப்போ நான் வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏஎல்பி முடிச்சிருக்கேன், என்கேவி சிஸ்டம் படித்தேன், ஜாமக்கோல் படித்தேன், இப்போ எண் கணிதத்தில் டிப்ளமோ முடிச்சிருக்கேன். அப்போ நம்ம தகுதியை வளர்த்துட்டே இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ ஒருத்தவங்க வந்து கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்காங்கன்னா அடுத்தடுத்து அவங்க எக்ஸாம் எழுதுவாங்க, அடுத்த போஸ்டிங் போகணும்னு. ஆனால் இந்த ஐம்பத்தாறு அந்த எண் அப்படி செய்யாது. இது கிடச்சிருக்கா இது போதும், நான் இப்படியே வாழ்ந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும். ஐம்பத்தாறு கூட பிரபஞ்ச சக்தியுள்ள எண் ஏதாவது எண்பது, தொண்ணூறு இல்லை தொண்ணூற்றி ரெண்டு இந்த மாதிரி எண்களை கூட வச்சு நம்ம பயன்படுத்தும் போது அப்போ அந்த எண் எண்பது வேலை செய்யும் போது இந்த ஐம்பத்தாறு சேர்ந்து கூட வேலை செஞ்சிடும். இந்த ஐம்பத்தாறு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல எண்ணு தான், கெட்ட எண்ணெல்லாம் இல்லை, கெடுதல் எதுவும் பண்ணாது, ஆவரேஜாக வேலை செய்யுங்க. ஐம்பத்தாறு எண்ணுக்குண்டான பலன் இதுதான். வந்து முருகன் ராஜா, துணை முருகன் வந்துட்டார். முருகன் ராஜா அவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு முப்பதுக்குண்டான பலன் கேட்டிருக்கிறார். இவரை சுற்றி எப்படி நாலஞ்சு பேர் இருப்பாங்க, அந்த நாலஞ்சு பேர் வந்து இவருக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இவரு தான் அந்த நாலஞ்சு பேருக்கு செலவு பண்ண வேண்டியது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோலிங்கு கம்மியாக தான் இருக்கும். நிறைய பொருள் விரயம், தன விரயம், நிறைய தடை தாமதங்கள், நிறைய பிரச்சனைகளை கண்டிப்பாக இவர் சந்திச்சிருப்பார். ஏன்னா டோட்டல் வந்து ஏழு வந்துருச்சு. ஏழுனா கேது பகவான். அப்போது இவருக்கு வர்ற கொடுப்பனையெல்லாம் கேது பகவான் சுருக்கிடுவார். ஏழு பயன்படுத்துகிறவங்க எல்லாத்துக்குமே தன விரயங்கள் நிச்சயமாக ஏற்படும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். இதுதான் இவரோட எண்ணுக்குண்டான பலனுங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா சதீஷ்குமார், அவர் வந்து பத்து ஐம்பது எண்ணுக்குண்டான பலன் கேட்டிருக்கிறார்.
கண்டிப்பாக இந்த பத்து ஐம்பது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பலனை அவர் கொடுக்கும், தொழில் விருத்தியை கொடுக்கும், சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இவர் குடும்பத்திலேயோ இல்லை இவருக்கோ வந்து அரசாங்கத்தில் வேலை இருக்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அரசாங்க ஆதாயங்களும் இவ இவங்களுக்கு உண்டு. சொந்த தொழில் பண்ணுற அமைப்பும் உண்டு. நல்ல ஒரு தொழில் விருத்தி இவரு இவங்களுக்கு இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. ஆனாலும் மனசில் ஒரு விதமான பயம் இருக்குங்க. ஏதோ ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். ஒரு பயந்துட்டே இருக்கிற ஒரு அமைப்பு. ஏன்னா ஒரு பயத்திலேயே இருந்தோம்னா நம்மளால் செயல்பட முடியாது. மனசு தைரியமாக இருந்தால் தான் செயல்பட முடியும். மற்றபடி பொருளாதார முன்னேற்றமெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது. ம ஒரு விதமான பயம் மட்டும் அவங்க மனசில் இருக்கும். அடுத்தது வந்து நித்திஸ்ரீங்க ஒரு மேடம் வந்து கேட்டிருக்காங்க. அந்த எண்ணுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று எண்பத்தாறு. இந்த வண்டி வாங்கினதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து நிறைய பிளான் போடுவாங்க. அந்த பிளான் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். தொழில் விருத்திங்கிறது இருக்காது. பல இம்சைகளை இவங்களே தேடிப்பாங்க. இவங்க ஏதாவது யதார்த்தமாக சொல்ல போய் அதன் மூலமாக பிரச்சனைகள் வந்துடும். சரிங்களா? ஆனால் இவங்களுக்கு லாபங்கள் ஏதோ ஒரு வகையில் வரும். ஆனாலும் எவ்வளோ வந்தாலும் ஒன்றும் மிச்சம் இருக்காது. சரிங்களா? இது என்ன சொல்கிறதுனா இந்த எண்ணை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் நம்ம சொல்லணும். ஐம்பது பர்சன்டேஜ் நல்ல பலன், ஐம்பது பர்சன்டேஜ் கெட்ட பலன். இதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க எத்தனாவது ஓனரு, யார் பயன்படுத்துகிறாங்க. இப்போ மனைவி பேரில் எடுப்பாங்க, கணவர் பயன்படுத்திட்டு இருப்பார். அப்போ அதுக்கு ஒரு பலன் வருங்க. இதே ரெண்டு ஓனர் இருக்கும். இந்த ரெண்டாவது ஓனர் வந்து இந்த வண்டியை விற்றுட்டு விற்றுருவார், மூணாவது ஒருத்தங்க பயன்படுத்துவாங்க, அவங்களுக்கு ஒரு பலன் இருக்கும். சரிங்களா? இதில் நிறையா சூட்சமங்கள் இருக்குது. இது வந்து பொதுவாக ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காங்க முதல் ஓனரு அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த பலன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும், அதாவது எண்களை பற்றி தெரியணும், கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். மிகவும் மகிழ்ச்சிங்க. வாழ்க வளமுடன். எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.